இந்த கிரகம் உண்மையிலே இந்த கிரகமோட சம்பவம் வந்து இந்தியாவே உலுக்குன ஒரு சம்பவம்.
என்னை உலுக்கி போட்ட சம்பவம்.
அது நீங்க அதுவும் நீங்க டிஸ்ட்ரிக்ட்ல கலெக்டரா இருந்து உங்களை பார்க்க வந்தப்போ நடந்துச்சு.
ஆமா,
ஆக்சுவலி என்ன நடந்துச்சு சார்? அது வந்து சம்பவம் நியூஸா கேள்விப்பட்டோம். நீங்க அந்த டிஸ்ட்ரிக்ட்ல கலெக்டரா இருந்தீங்க, உங்களை பார்க்க வரும்போது நடந்துச்சு. என்ன என்ன நடந்துச்சு சார்?
இது அவர் வந்து அவர் இந்த அந்த கொலை செய்யப்பட்ட இடம் வந்து என்னுடைய மாவட்டத்தை சேர்ந்த கிடையாது, அது பக்கத்து மாவட்டம். ஆனால் அவர் குடியிருந்து இந்த தொழுநோய் மக்களுக்காக பணியாற்றுறது நான் இருந்த அதே நகரம், இந்த என்னுடைய மாவட்டத்தினுடைய மயூர்பஞ்சி மாவட்டத்தினுடைய தலைமையிடமான பாரிப்பதாங்கிற ஊர்ல தான் அவர் ஒரு ஆசிரமம் இது மாதிரி வச்சு லெப்ரசி ஆஸ்பத்திரி நடத்திட்டு இருக்காரு.
ஓ, அங்க இருக்க மக்களுக்கு தொழுநோய்க்கு ட்ரீட்மெண்ட்
பண்ணி தொழுநோய்க்கு பண்ணிருக்காரு. அவர் ஆஸ்திரேலியாலேருந்து வந்திருக்காரு. அவர் அங்கிருந்து வந்ததே ஒரு பேனா நண்பர்கள். அப்பெல்லாம் பென் பால்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுவாங்க.
பென் பென் ஃப்ரெண்ட்ஸ்
ஒரு திடீர்னு ஒருத்தர் லெட்டர் எழுதி போடுவார்.
அந்த லெட்டர் மூலமா
இங்கிருந்து ஒரு ஆள் லெட்டர் எழுதி போட்டு அவரை வந்து லெட்டர் இந்த பெண் ஃப்ரெண்டை பார்க்க வந்தவர் இங்கே பார்த்து லெப்ரசியை பார்த்து இங்கே தங்கிட்டார்.
ஃபேமிலியோட
அவர் வாழ்க்கையை அப்புறம் அதுக்கு நாள் கல்யாணம் ஆகி அவர் வந்து இங்கே இந்த இந்த சொல்லி நான் திடீர்னு போவேன் வண்டியில் போகும்போது பார்த்துக்கணும். ஒரு நாள் காரில் கவர்மெண்ட்டு கலெக்டராக போயிட்டு இருக்கேன். திடீர்னு இவர் வந்து ரோட்ல நின்றுட்டு இருந்தார், மெயின் ரோட்ல ஒரு டயர் கடைகிட்ட நின்றுக்கிட்டு என்னமோ டயர்கிட்டே இருக்காருன்னு, ஒருவேளை அவர் வண்டி கிண்டி பஞ்சர் ஆயிடுச்சோ, ரொம்ப நல்ல மனுஷனாச்சுன்னு என் காரை நிறுத்த சொல்லி உடனே நான் போய் இறங்கி என்ன என்ன விஷயம்னு கேட்குறேன்.
ஆ
அவர் வந்து இந்த டயர் கடைக்காரங்கிட்ட டயர்கிட்ட வாங்கிக்கிட்டு இருக்காரு, பழைய டயர்.
பழைய டயரை
அந்த டயர் கடைக்காரர் இவருக்கு இலவசமாக கொடுத்துட்டு வரான். ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு ஒரு வந்து டயரை வாங்கிட்டு வந்து அவர் இலவசமாக அவருடைய பணி. இவர் போய் அந்த கையிலேயே இந்த தொழுநோய் வந்தவங்களுக்கு காலுக்கு சிலருக்கு வந்து விரலே இருக்காது, பாதி காலு காணாமல் போயிருக்கும். அப்போ அவங்களுடைய காலுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கடையில் போய் ஸ்லிப்பர் வாங்க முடியாது, அப்படி ஸ்லிப்பரே இருக்காது.
இவரு செய்யறாரு
இவர் வந்து அதை பேப்பரில் பேனால வரைஞ்சி அந்த அவனுடைய அந்த ஆளுடைய காலுக்கு ஏற்ற மாதிரி அந்த அளவில் இந்த டயரை வெட்டி இவர் செருப்பு செய்வாருங்க. என்னடா அது ஆஸ்திரேலியாவில வந்து ஒரு மனுஷன் வந்து இப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தோணும். அவன் ஒரு தடவை ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்துருச்சு. அப்படி ஒரு ராஜஸ்தான்ல இருந்து வந்தவங்க ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆகி நிறைய பேர் கொஞ்சம் பேர் செத்து போயிட்டாங்க, நிறைய பேர் காயம். நான் தான் அப்பதான் சாப்பிட உட்காந்துருந்தேன் வீட்டில். உடனே ஆக்சிடென்ட்டுன்னு கேள்விப்படவும் சாப்பாடு அப்படியே பாதையில போட்டு நான் கார் எடுத்து ஓடினேன், கலெக்டர் இருந்தேன். அப்போ போய் பார்க்குறேன் ராஜஸ்தானில் வந்தவங்களாம் ரோட்டில் செதறி கிடக்குறாங்க. நான் என்னடா பண்ணுன்னு சொல்லிட்டு எல்லாம் போலீஸ் கிலீஸ்லாம் சொல்லி ஆம்புலன்ஸை வர சொல்லானா கவர்மெண்ட் ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் வரல. என்னடா ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸுக்கு டிரைவர் காணாம தேடி இருந்தாங்க. உடனே எனக்கு இவர் நம்பருக்கும் உடனே தகவல் சொல்லுங்கடா, அவர் வர சொல்லுங்கிறேன். அவர் வரும்போதே அவர்கிட்ட ஒரு ஆம்புலன்ஸ் இருந்தது. அவர் ஆம்புலன்ஸ் அவர் போகிற வண்டி, இந்த எரிச்ச எரிச்ச வண்டி இருக்குல்ல, அவரை கொலை பண்ண வண்டி, அந்த வண்டியும் எடுத்துட்டு வந்து வந்து இந்த நர்ஸுகள் அவங்களுடைய செவிலியர்லாம் கூப்பிட்டு வந்து ஆஸ்பத்திரி கூப்பிட்டு வந்து நாங்களாம் அந்த ஆள் காயமடைஞ்ச ஆளுகள்லாம் வெளியில கொண்டு வந்து அங்கிருந்து நான் முதல்ல கிளப்பி விட்டதே இவருடைய வண்டியில தான்.
இவங்களை காப்பாத்துறதுக்கு.
அதுக்கு பின்னாலே கவர்மெண்ட் ஆம்புலன்ஸ் வந்தது, எல்லாத்துலேயும் அனுப்பிச்சு விட்டு இவங்களை ட்ரீட்மெண்ட்டுக்காக கட்டாக்கு அனுப்பிச்சேன். அவர் என்னை, நான் அவர் இறந்து போகிறதுக்கு முன்னால் நீங்கள் திடீர்னு இதை போய் நினைவுபடுத்துவீங்க நான் நினைக்கவே இல்லை. எனக்கு வந்து இயல்பான வாழ்க்கையிலேயே எனக்கு பிடிப்பு இல்லாமல் நான் திருப்பி இயல்பான வாழ்க்கைக்கு வர்றதுக்கே எனக்கு பல மாதம் ஆச்சு.
நாட்டம் இல்லாம போயிடுச்சு.
ஏன்னா அவர் திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க அவங்க அவர் சொல்கிறாரு, சார் நான் உங்களை பார்க்க வர்றேன். பார்க்க வர்றேன்னு நான் கலெக்டராக இருக்கேன், அன்னைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை. உடனே வாங்க அப்படின்னா, இல்லை பிள்ளைங்க கூட வந்து மூணு பிள்ளைங்க வர்றாங்க. ஒரு இந்த இறந்து போன ரெண்டு பிள்ளைங்க, இன்னொரு பொண்ணு, ரெண்டு பேரும் எல்லாம் ஊட்டியில் படிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ இந்த அந்த பொண்ணு இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்குது, எனக்கு குழந்தையெல்லாம் இருக்குது. அவங்களும் அவர் கிராம் ஸ்டூவர்ட்ஸோட ஒய்ஃபு வந்து அங்கே இதுக்கு போயிட்டாங்க, ஆஸ்திரேலியா போயிட்டாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து வர முடியாது. என்னுடைய பாலிய கால நண்பர் ஒருத்தர் வந்திருக்காரு ஆஸ்திரேலியாவிலேருந்து என்னை பார்க்க, ஸ்கூலில் படித்தவரும், அவரையும் கூட்டு வரேன்னாரு. அந்த பிள்ளைங்க கூட படிக்கிற பிள்ளைங்க கிளாஸ்மேட்டையும் கூட்டு வரேன்னார். அப்போ மூணு பிள்ளைங்க, அந்த மூணு பிள்ளைங்களோட கிளாஸ்மேட் ரெண்டு பேர், இவர் கூட படித்த ஒரு ஆள், இவ்வளோ வந்து இறங்குறாங்க எங்கள் வீட்டில். சாயந்தரம் வந்து பேசிக்கிட்டே இருக்கோம், மொழிகளை பற்றி பேசுகிறோம். அதான் முதல் தடவை எங்கள் வீட்டுக்கு வந்து, ஆஃபீஸ் வந்து பார்ப்பாரு, வீட்டுக்கு வந்திருக்காரு. என்னடா வந்து பேசிக்கிட்டு இருக்காருன்னு போய் எங்கள் வீட்டில் போய் க காலிஃப்ளவர் வெளியில் தோட்டத்தில் போய், நாங்கள் வீட்டுக்கு பின்னால் தோட்டம் இருக்கோம், காலிஃப்ளவர் நாங்கள் பறிச்சுட்டு வரோம். எங்கள் வீட்டில் பக்கோடா செஞ்சாங்க, காலிஃப்ளவர் பக்கோடா. அந்த பிள்ளைங்க போட போட சாப்பிட்டுட்டு இருக்கேன், இன்னும் வேணுங்கிற மாதிரி முகத்தை பார்க்கவும் என் ஒய்ஃபு புரிஞ்சுட்டு திருப்பி டார்ச் லைட் எடுத்துகிட்டு போவோம். நைட்டு அந்த டார்ச் லைட்லாம் போனால், அந்த தோட்டத்தெல்லாம் போனால் ஏதாவது பாம்பு கும்பு இருக்குன்ட்டு நானும் ஓடி போய் கூட போய் பறித்தேன். பிள்ளைங்க ரொம்ப ஆசையாக சாப்பிடுதுட்டு. திருப்பி ரெண்டாவது தடவை நானும் காலிஃப்ளவர் பறிச்சுட்டு வந்து நாங்கள் பஜ்ஜி பக்கோடா போட்டு கொடுத்தோம். அப்போ தான் பேசியிருந்தேன். அப்புறம் அவர் இறந்ததுக்கு பின்னால் தான் அவர் ஒய்ஃபு சொல்கிறாங்க, அவங்க மனைவி என்கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் அன்றைக்கி ஏன் வந்தோம் தெரியுமா சார், அன்றைக்கி அவர் பிறந்த நாள், கிராமுடைய பிறந்த நாள். அவர் வந்து யாராவது மனசுக்கு பிடிச்சவங்க, நல்லதா நல்லது செய்கிறவங்க, அவங்க யார்ட்டையாவது நல்ல அப்படி போய் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுன்னு சொன்னார். என்ன இப்படி சொல்லாமல் விட்டீங்களே என்கிட்ட, அப்படி ஒரு பிறந்தநாள் வாழ்த்தாவது சொல்லியிருப்பேன், ஏதாவது ஒரு ஒரு புத்தகமாக ஏதாவது நான் ஒரு ஒரு பரிசாவது கொடுத்துருப்பேன்ல, அவ்வளோ பண்ணுறது, அதனால தான் அவர் சொல்லலைன்ட்டு. ஆனால் உங்களோட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்னு வந்தாருங்கிறார். அப்படி வந்து எங்கிற ஒரு மூணு மூணு மணி நேரம் எங்கள் வீட்டில் பேசிட்டு இருந்தவர் மறுநாள் ஒரு நாள் தான் போயிருக்கு. அதுக்கு அடுத்த நாள் காலையில் என்னைய மூணு மணிக்கு டெலிஃபோன் வருது, அதிகாலை மூணு மணிக்கு. அவங்க ஒய்ஃபு கலக்கத்தோடு பேசுகிறாங்க, என்னமோ ஒரு தகவல் கேள்விப்பட்டேன், அவங்களும் சொல்கிறாங்க அதை உறுதிப்படுத்திக்கணும் அப்படிங்கும்போது என்னை பார்த்துட்டு போய் ஒரு முப்பத்தி ஆறு மணி நேரம் கூட இருக்கு, ஒரு இருபது முப்பது மணி நேரம் ஆயிருக்கும். அப்புறம் தான் நான் வந்து எஸ்பியை எழுப்பி, இந்த அது வேறு மாவட்டம், பக்கத்து மாவட்டம், அந்த இடத்துக்கு போகிறதுக்கு அஞ்சு மணி நேரம் நான் ட்ராவல் பண்ணுவோம்.
ஓகே.
நான் காலையில் நாலரை மணிக்கு கிளம்பி அங்கே ரீச் ஆகி அந்த மாவட்ட கலெக்டரை வர வச்சு அந்த அந்த டெட் பாடிலாம் நாங்கள் தான் கலெக்ட் பண்ணி போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புனேன். நானும் மனைவியும் அவங்க வீட்டுக்கு போய் ரொம்ப குற்ற உணர்வாக இருந்தது, என்னடா நம்ம நாட்டுக்கு வந்து இப்படி ஒருத்தரை வந்து இப்படி செஞ்சிட்டானுங்களே அப்படின்னு. ஒரு அதுவும் உத்தரப்பிரதேசலேருந்து வந்தவன், ஒரு ஹிந்தி சொல்லி கொடுக்குறவன், இந்த மக்களை இப்படி திசை திருப்பி கொண்டுட்டாங்களான்னு எனக்கு ரொம்ப கூனி குறுகி போயிருந்தேன்.
சார், வேன்ல போயிட்டு இருக்கும்போது ரெண்டு குழந்தைங்க ஸ்டெயின் மூணு பேரையும் வேன்ல வச்சு குளிச்சுட்டாங்க.
இல்லை, அவங்க போய் அந்த கிராமத்தில் தங்கியிருக்காங்க.
ஆ,
மனோகர்பூர்னு ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் தங்கியிருக்காங்க. அவங்க போன இடத்துல வந்து ஒரு அவங்க கூட்டு பிரார்த்தனை எல்லாம் பண்ணுவார்ல, அவர் ஒரு கிறிஸ்தவ பாதிரியார். இந்த இந்த லெப்ரஸிக்கும் அவர் தான் தொண்டு பண்ணாரு. அங்கெல்லாம் யாரும் தலை வச்சு கூட படுத்திருக்க முடியாது. அங்கே அந்த இடத்துக்குலாம் எப்படி தான் போனாங்கன்ட்டு. அப்போ வந்து நைட்டு திட்டம் போட்டு அவங்க தூங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு தூங்குறதுக்கு வேற இடம் இல்லை, அவங்க அந்த வண்டியிலே தூங்கியிருக்காங்க. வேன் தூங்கிட்டு இருக்கும்போது நைட்டு ஒரு மணிக்கோ என்னமோ, பன்னெண்டு ஒரு மணி ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு அது அப்படியே போய் எல்லாத்தையும் அந்த கதவெல்லாம் அடைச்சிட்டு உள்ள நெருப்பை போட்டானுங்க.
தூங்கிட்டு இருக்கப்ப கொன்னுட்டாங்க.
நான் போய் அந்த அது நான் போகும்போதெல்லாம் டெட் பாடிலாம் நான் கையில் பார்க்கும்போது என் மைண்டுலேயே இந்த பையன்தான் அந்த பெரிய பையனா, இந்த பையன் தான் சின்ன பையனா, அவர் பெரிய பாடி பார்த்தோன்னு தெரியுது அவருன்னு, இந்த பையனை அந்த பையனை அந்த மண்டவோடு நீள அளவு வச்சு நானாக ஒரு முடிவு கெஸ் பண்ணுறேன். அப்புறம் அதெல்லாம் எடுத்து அதுக்கு ஒரு சின்ன காஃபின் இது ஒரு தற்காலிகமாக சவப்பெட்டிலாம் தயாரித்து ரொம்ப நாள் நான் திருப்பி நானும் என் மனைவியும் போய் அவங்க வீட்டில் போய் கண்ணில் அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி, நான் நானே நான் ஒரு மாவட்ட கலெக்டராக இருக்கேன், ஆனால் மனுஷன் தானே, ஆனால் எனக்கு பெரிய இந்த நாட்டில் நம்ம நாட்டில் இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அழுகையாக வருது. அவங்க வந்து எங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க, எங்களை வந்து எங்களை வருத்தப்படாதீங்க, நான் அவங்கள மன்னிச்சிட்டேன்னு சொன்னாங்க.
எனக்கு அதான் சார், மன்னிச்சுட்டேன்னு சொல்லி என்னால ஏ-
மன்னிச்சிட்டேன்னு என்கிட்ட என்கிட்ட சொன்னாங்க, என்கிட்ட தான் அப்படி சொன்னாங்க. நான் நான் அவங்கள மன்னிச்சிட்டேன், நீங்கள் அழுகாதீங்கிறாங்க. அப்போ எனக்கெல்லாம் அந்த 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 நிகழ்ச்சி என் மனசில் ஒரு ஆறாத வடுவை ஏற்படுத்துச்சு. அதை நான் இன்னைக்கு இப்போ இன்னைக்கு சுமந்துட்டு தான் இருக்கேன்.